மேல் தொல்லி இருக்குது இல்லைங்களா, இந்த காயோட மேல் இது வந்துட்டு எல்லாம் ஊறுகாய் போடுவாங்க. இது மேலே ஊறுகாய் போடலாம்ங்க. இதில் வந்து ஜாம் செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் கூட கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டு வரலான்ட்டு இருக்கிறேனுங்க. ஒரு தடவை என்னை இப்போ அவங்களும் அப்படித்தான் பார்க்கும்போது தோட்டத்தில் என்ன போட்டிருக்கிறேன்னு கேட்டாங்க. இப்படி ஜாதிக்காயெல்லாம் இருக்குதுன்னு சொன்னதுனால கண்டிப்பாக ஜாம் செய்யலாமா, நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு நாளைக்கு கொண்டு போய் பார்க்கணுங்க. ஊறுகாய் நாங்கள் செய்வோங்க, ஜாதிக்காய் ஊறுகாய் மழை காலத்தில். அப்புறம் இப்போ ஒரு கிராப்பு இப்போ தானுங்க கொஞ்சம் எல்லாம் வெடித்து காயை முத்தி வெடிச்சிட்ருக்குது. ஜாதிக்காய்ங்கிறதும் ஒரு நல்ல நீண்ட நாள் பயிருங்குது. நாங்கள் இதுக்கு வந்து சாணி மண்ணை தவிர வேறு எதுவும் கொடுத்தது இல்லைங்க. ஆட்டாம்புழுக்கையும் போடுவோங்க, சாணி உரம் மட்டும்தான் போடுவோங்க. நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்ச மரத்துலேருந்து ஒரு 2000 காய்க்கெல்லாம் வருங்க.
ஒரு மரத்தில்.
ஒரு மரத்தில் 2000 காய் தாராளமாக வருங்க.
இது என்ன மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் வரும்?
இதுக்கு அதிகமாக நோய் தாக்குதல் இல்லைங்க. இப்போ நாங்கள் இதுக்குன்னு எல்லாம் வந்துட்டு ஒரு பூச்சி விரட்டி அடிக்கவோ நோய் வந்துடுச்சுனால எதுவுமே இல்லைங்க. இப்போ இது 100 மரம் வச்சுருக்கிறோம் நாங்கள். 100 கன்று தான் வச்சுருக்கிறோம். இப்போ கொஞ்சம் வச்சுருக்கிறோமுங்க. இப்போ கொஞ்சம் பட்டிங் பண்ணின கண்ணாக வாங்கி வச்சுருக்கிறோமுங்க. இதெல்லாம் வந்துட்டு ரெண்டாவது செடி வச்சதுக்கப்புறம் பட்டிங் பண்ணிருந்துங்க. இது
செலவு எவ்வளோ பண்ணீங்க, எவ்வளோ ஈல்டு எடுத்தீங்க?
செலவு தனியாக இதுக்குன்னு எதுவும் பண்ணலைங்க. எப்பவும் போல் தென்னை மரத்துக்கு தண்ணி பாயிருங்க, அதுக்கு இதுக்கு ஒரு ட்ரிப்பு போட்டு விட்ருக்குறோங்க. தென்னை மரத்துக்கு தண்ணி பாயும் போதோன்னா அதுவும் தண்ணி பாய்ஞ்சுக்கும். ஸ்பெஷல் கேர்னெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது ஒரு நல்ல ஒரு பணப்பயிர் தானுங்க, நீண்ட கால பயிரும் கூட. ஜாதிக்காய் வந்து இப்போ நானும் போட்டு 12 வருஷம் ஆகுதுங்க. இப்போ நாங்கள் இந்த 4 வருஷமாக எங்களுக்கு காப்பு காய்ச்சிட்டு தான் இருக்குதுங்க. பரவாயில்லைங்க. விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. என் பேர் தனலக்ஷ்மி. எங்கள் ஃபார்ம் பேர் மகிழம் ஃபார்முங்க. நாங்கள் கேரளா பார்டரில் இருக்கிறோமுங்க. கிணத்துக்கடவுக்கு மேற்கே ஒரு 15 கிலோமீட்டரில் இருக்கிறோமுங்க எங்கள் ஃபார்ம் இருக்குது. நாங்கள் 10 வருஷமாக இப்போ இயற்கை விவசாயம் செய்துட்டு வர்றோமுங்க. நாங்கள் மெயின் கிராப் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் எல்லாமே செயற்கை இந்த இதில் ரசாயன உரம் போட்டு தான் செஞ்சுட்டு இருந்தோமுங்க. இந்த ரசாயன உரங்கள் வந்து விலை ஏறி போகிற காரணத்தினால நான் சரி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுனா என்ன அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டுங்க. மாடுகளும் நிறைய இருக்குது. சரி இதிலிருந்தே நாம் ஜீவாமிர்தம் செய்யறக்கெல்லாம் செய்து கொடுத்துக்கலாம் உரம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அந்த செட்டப்பில் வந்து வெஞ்சுரி எல்லாம் போட்டு ஜீவாமிர்தம் செய்து அதில் வெஞ்சுரி வழியாக விட்டுட்டு இருந்தோம் உரமுங்க. அப்புறம் புண்ணாக்குகளும் இருக்குங்க எங்ககிட்ட. கடலை போடுவோங்க, தேங்காய் ஆட்டுவோம், அந்த புண்ணாக்குகளும் இருக்கும். இலுப்ப மரம் இருக்குதுங்க நம்மக்கிட்ட. அந்த புண்ணாக்கு எல்லாமே இருக்குது. அந்த புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சு அது ஒரு நாளைக்கு கொடுப்போமுங்க. இதெல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி வெஞ்சுரி மூலியமாக மரத்துகளுக்கு கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது போக தழைகள் எல்லாம் மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு கொடுப்போமுங்க. பழக்கரைசல்னா நம்ம தோட்டத்தில் பப்பாளி இருக்குதுங்க, வாழை இருக்குது. இது எல்லாமே இயற்கையாக இருக்கிறதுனால சரி நம்மளும் இது இதுலவே கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பழங்களும் எல்லாம் கரைச்சி வச்சிருந்து அது ஃபெர்மெண்டேஷன் ஆன பிறகு அதையும் எல்லாம் கொடுப்போமுங்க. ஜீவாமிர்தம் வந்து நம்மளது 15 ஏக்கர் பூமிங்க.
இதுக்கு பூரா கொடுக்கறது எப்படின்னு சாத்தியம்னு பார்த்ததுன்னா நாங்கள் டெய்லி ஜீவாமிர்தம் செய்வோங்க. டெய்லி செய்தால் தான் அது 2 நாள் 48 மணி நேரம் ஆகணுங்க. அந்த ஜீவாமிர்தம் வந்து அது தண்ணியில் கரைச்சி விட்றக்குண்டான நுண்ணுயிர் பெருக்கமாகி கொடுக்கறக்கு. அப்போது அந்த நம்ம தொடர்ச்சியாக ஜீவாமிர்தம் செய்துட்டே இருப்போங்க. அதை வடிகட்டி வடிகட்டி இப்படி சொட்டு நீரில் கொடுத்துருவோங்க. அப்புறம் மெயினாக தோப்பு இருக்கிறதுனால உள்ள ஊடு பயிராக பண்ணலாம் நாம அப்படிங்கிறதுக்கு வாழைங்க, மஞ்சள், அப்புறம் முதல்ல முருங்கை வச்சுட்டு இருந்தோமுங்க. அப்புறம் இப்போ வந்து பலா ஒவ்வொரு வெரைட்டிலையுமே பலாவும் நட்டி வச்சுருக்கிறோமுங்க. அப்புறம் மரங்களும் நிறைய உள்ளே நட்டி இருக்கிறோமுங்க. எந்த மரம் கிடைச்சாலும் இப்போ உள்ள நட்டி அதுவும் கொண்டு வந்துட்டுருக்குறோமுங்க. கொஞ்சம் பாக்குகளும் வச்சுருக்கிறோமுங்க. ஜாதிக்காய் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்குற மாதிரியெல்லாம் அன்னைக்கெல்லாம் கேட்க தெரியலைங்க எங்களுக்கு. ஏதோ 4 மரத்துக்கு நடுவில் ஏதோ ஒன்று வைக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் தானுங்க கேட்டு விதைகள் மூலிமா வளர்ந்த செடி தான் வச்சு அதுக்கப்புறம் பட்டிங் பண்ணணுங்க. ஜாதிக்காய் இப்போ காய்ச்சிட்ருக்குதுங்க. இப்போ இந்த வருஷம் இப்போ 2வது ஈல்டுங்குது. ஜூனில் ஒருக்கா காய்க்குங்க மழை காலத்தில். அப்புறம் இப்போ ஒரு கிராப்பு இப்போ தானுங்க கொஞ்சம் எல்லாம் வெடித்து காயை முத்தி வெடிச்சிட்ருக்குது. ஜாதிக்காய்ங்கிறதும் ஒரு நல்ல நீண்ட நாள் பயிருங்குது.
இது எந்த அளவுக்கு குழி எடுத்து நட போடணுமா?
இது நாற்று வைக்கிறதுங்களா?
நாற்று
2 அடி ஆழத்துக்கு எடுத்துட்டுங்க. எப்போவுமே நாம் ஏதாவது சாணி மண் போடுற மாதிரி இருந்தாலோ அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு மேல் மண்ணையும் தள்ளிக்கணுமுங்க. மேல் மண்ணை முதல் தள்ளிட்டோம்னா தான் நாற்று வைக்கும்போது அதோட வேர்கள் வந்து ஈஸியாக சீக்கிரமாக மண்ணில் கால் ஊனி பிடிச்சி வர்றதுக்கு ஆகுங்க. கட்டாந்தர மாதிரி நாம் பண்ணிட்டு வச்சோம்னா வேர் சீக்கிரம் இறங்காதுங்க. மேல் மண்ணை உள்ளே தள்ளிடணும். அதுக்கப்புறம் சாணி மண்ணை ஏதாவது போட்டுட்டு வச்சுக்கலாமுங்க.
என்ன மாதிரி உரம் கொடுக்கணும்?
இதுக்கு வந்துங்க அதான் இது ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டுங்க அந்த ஜாதிக்காய்ங்கிறது. வெயிலும் ரொம்ப ஆகாதுங்க. ஆனால் அதே சமயத்தில் வெயிலும் வேணுங்க, நிழலும் வேணும். இதுக்கு கொஞ்சம் ரொம்ப வெயில் ஷேடு ரொம்ப அடித்தாலே அது வந்து அந்த இலைகள் எல்லாம் வந்து வாடிருங்க. அதுக்காக இது உரம்ங்கிறது வந்து இயற்கை உரம் மட்டும்தாங்க இதுக்கு சரிங்க. நாங்கள் இதுக்கு வந்து சாணி மண்ணை தவிர வேறு எதுவும் கொடுத்தது இல்லைங்க. ஆட்டாம்புழுக்கையும் போடுவோங்க, சாணி உரம் மட்டும்தான் போடுவோங்க.
இது எவ்வளோ ஒரு மரத்தில் எவ்வளோ காய் வருங்க?
மரத்தில் நல்ல இப்போ என்னென்னமோ வெரைட்டிகளை சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்ச மரத்துலேருந்து ஒரு 2000 காய்க்கெல்லாம் வருங்க.
ஒரு மரத்தில்?
ஒரு மரத்தில் 2000 காய் தாராளமாக வருங்க.
இது என்ன மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் வரும்?
இதுக்கு அதிகமாக நோய் தாக்குதல் இல்லைங்க. இப்போ நாங்கள் இதுக்குன்னு எல்லாம் வந்துட்டு ஒரு பூச்சி விரட்டி அடிக்கவோ நோய் வந்துடுச்சுனால எதுவுமே இல்லைங்க. அது பாட்டுக்கு தன்னைத்தானே, ஏன்னா இயற்கையோடு இதாகி போனதுனாலேங்க அது நாங்கள் இயற்கை உரம் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நிழலும் இருக்குதுங்க, வெயிலும் இருக்குது. நம்ம மண்ணுக்கு நல்லா தான் வருதுங்க.
இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பெல்லாம் இல்லைங்க. தண்ணி மட்டும், தண்ணி சோர்ஸ் கண்டிப்பாக வேணுங்க. எப்போ ஜாதிக்காய் வைக்கிறனால தண்ணி தேங்காத இடமா வைக்கணுங்க. ஒரு வடிகால் இருந்தால் தான் எந்த செடியுமே நல்லா தழைஞ்சு வருங்க.
இது எல்லா மண்ணுக்கும் செட் ஆகுங்களா?
எல்லா மண்ணுக்குங்களா? ஒரு எல்லாமே ஒரு ட்ரையல் பார்க்குறதானுங்க. வந்ததுன்னா லாபம். ஏன்னா நம்ம எல்லாமே அடுத்தவங்களை கேட்டு கேட்டு செய்ய முடியாதுங்க. அடுத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மண் வந்து ஒவ்வொரு வகையாக இருக்குமுங்க. நீர் மேலாண்மை வேறு மாதிரி இருக்குது, உர மேலாண்மை வேறு மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வருதான்ட்டு வந்து நாம் ஒரு வேணா நிறையா செடி வைக்க பார்க்காட்டியுமோ ஒரு 10 செடி 20 செடி வச்சு பார்த்துட்டும் கூட அடுத்த வருஷம் கூட நாம் நடலாமுங்க. நல்லா வந்தால் நட்டிக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்கிற மாதிரி நாம் முடிவெடுத்துக்கலாமுங்க. பின்ன ஒட்டுக்கா செலவழித்து வச்சுட்டு வரலையேங்க நினைக்க வேண்டியது இல்லைங்குது.
இப்போ நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? நீங்கள் எத்தனை ஏக்கரில் இது பண்ணியிருக்கீங்க இது?
இப்போ நாங்கள் இப்போ இது 100 மரம் வச்சுருக்கிறோம். நாங்கள் 100 கன்று தான் வச்சுருக்கிறோம். இப்போ கொஞ்சம் வச்சுருக்கிறோமுங்க. இப்போ கொஞ்சம் பட்டிங் பண்ணின கண்ணாக வாங்கி வச்சுருக்கிறோமுங்க. இதெல்லாம் வந்துட்டு ரெண்டாவது செடி வச்சதுக்கப்புறம் பட்டிங் பண்ணிருந்துங்க இது.
நீங்கள் எவ்வளோ ஈல்டு எடுத்தீங்க இந்த மரத்தில்?
இப்போ
செலவு எவ்வளோ பண்ணீங்க, எவ்வளோ ஈல்டு எடுத்தீங்க?
செலவு தனியாக இதுக்குன்னு எதுவும் பண்ணலைங்க. எப்பவும் போல் தென்னை மரத்துக்கு தண்ணி பாயிருங்க, அதுக்கு இதுக்கு ஒரு ட்ரிப்பு போட்டு விட்ருக்குறோங்க. தென்னை மரத்துக்கு தண்ணி பாயும் போதோன்னா அதுவும் தண்ணி பாஞ்சுக்கும். ஸ்பெஷல் கேர்னெல்லாம் எதுவும் இல்லைங்க. உரம் வந்து தென்னை மரத்துக்கு போடும்போது இதுக்கும் போடுவோம். ஜாதிக்காய் மரத்துக்குன்னு நாங்கள் அப்படி ஒன்றும் டேக் கேர் பண்ணது இல்லைங்க. பின்ன மருந்துன்னெல்லாம் எதுவுமே அடித்ததில்லை, கட்டுனது இல்லைங்க. வேர்க்குன்னெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நோய் தாக்குதலும் இல்லைங்க இதுக்கெல்லாம். இப்போ ஜாதிக்காய் மரம் வந்துங்க மலை பிரதேசங்களில் தான் வரணும் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாம் சாதாரணமாக எல்லாருமே பொதுவான கருத்துங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, சமவெளியிலையும் வருதுங்க. நம்ம நல்ல ஒரு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு வருமானங்க இது. தென்னை மரத்துக்கும் கூட நம்ம எத்தனை தடவை உரம் வைக்கிறோமுங்க, அந்த அதுக்கு எடுக்கிற கேர் வந்து இதுக்கு அப்படி இல்லைங்க. ஜாதிக்கான்னு ஜாதிக்காய் வச்சு விட்டதோடு சரிங்க, எப்பவும் போல் தண்ணி பாயுது. அப்புறம் அதோட பருவத்தில் வந்தோடனே அது ஈல்டு கொடுக்குதுங்க. இது ஒரு நல்ல ஒரு பணப்பயிர் தானுங்க, நீண்ட கால பயிரும் கூட. தாராளமாக வாங்கி வைக்கலாம்ங்க இது யார் வேணாலும்.
இது என்னென்ன பயன் இருக்குங்க இந்த பலன்?
இது வந்து இப்போ சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க இந்த ஜாதிக்காய்ங்கிறதுங்க. அப்போ ஜாதி பத்திரி அப்படித்தானுங்க, எல்லாம் பிரியாணிங்க, நறுமண பொருள்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஜாதி பத்திரியை பயன்படுத்துவாங்க. மேல் தொல்லி இருக்குது இல்லைங்களா, இந்த காயோட மேல் இது வந்துட்டு எல்லாம் ஊறுகாய் போடுவாங்க. இது மேலே ஊறுகாய் போடலாம்ங்க. இது இதில் வந்து ஜாம் செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் கூட கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டு வரலான்ட்டு இருக்கிறேனுங்க. ஒரு தடவை என்னை இப்போ அவங்களும் அப்படித்தான் பார்க்கும்போது தோட்டத்தில் என்ன போட்டிருக்கிறேன்னு கேட்டாங்க. இப்படி ஜாதிக்காயெல்லாம் இருக்குதுன்னு சொன்னதுனால கண்டிப்பாக ஜாம் செய்யலாமா, நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு நாளைக்கு கொண்டு போய் பார்க்கணுங்க. ஊறுகாய் நாங்கள் செய்வோங்க, ஜாதிக்காய் ஊறுகாய், பத்திரி இதெல்லாமே வந்து மசாலா ஐட்டத்தில் கண்டிப்பாக கரம் மசாலான்னு செய்கிறதுல வந்துட்டு கண்டிப்பாக ஜாதிக்காய் பொருள் இருக்குதுங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் தனியாக ஸ்பைஸ் போர்டுன்னு இருக்குதுங்க, அதிலெல்லாம் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த ஜாதி பத்திரியை நல்லா விலை உயர்ந்த பொருளுங்க, அவ்வளோ நல்லா மணமாக இருக்குது. நல்ல ஒரு ஒரு சத்தான உணவுப் பொருள்களை சேர்த்தக்கூடியதுங்க இது எல்லாமே.
காய் என்ன சைஸில் கிடைக்குங்க?
காய் வந்துங்க இப்போ இது எங்களுதே வந்துட்டு நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னால் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது, இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. காய் வந்துட்டு ஒரு 4 கிராம் வரணுங்க. காய் அந்த பத்திரியே வந்துட்டு 3லேருந்து 4 கிராம் வரணுங்க. அப்போ தாங்க அது நல்லா விளைச்சலுது.
இப்போ நீ இது நல்ல விளைச்சல் அவங்க கையில் இருக்கிறது.
இது ஒரு மீடியம் சைஸான காய், இதை விடமே இன்னும் பெருசாக வருங்க. ஜாதிக்காய் வந்து இப்போ நானும் போட்டு 12 வருஷம் ஆகுதுங்க. இப்போ நாங்கள் இந்த 4 வருஷமாக எங்களுக்கு காப்பு காய்ச்சிட்டு இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. ஏன்னா ஒரு நிறைய செலவு செய்து அதில் ஒரு வருமானத்தை வர்றதை விட செலவில்லாமல் ஒரு வருமானம் வருதுங்கிறது தான் நம்மளுக்கு அது வருமானமாக சொல்ல முடியுங்க. அந்த வகையில் ஜாதிக்காய் ரொம்ப நல்லா ஒரு பயிர் தானுங்க. தாராளமாக எல்லோரும் வைக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேனுங்க. ரொம்ப டீட்டெயிலாக தெரியாட்டியும் இந்த 10 வருஷ அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேனுங்க.